தேசிய ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருது 2025. டாக்டர்.எம்.ஆர். பானு சாதனை. இந்திய குடியரசுத் தலைவர் விருது வழங்கினார். புதுடெல்லியில் நரம்பியல் மற்றும் மனநலத்துறைகளில் சிறப்பான பங்களிப்புகளுக்காக கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் உள்ள நிம்ஹான்ஸ் மருத்துவமனையின் உதவிச் செவிலியர் மேற்பார்வையாளர் (Assistant Nursing Superintendent), பாகலூர் மற்றும் ஓசூர் ESI மருத்துவமனையில் மருந்தாளராக பணியாற்றும் ஜெய்பிரபு அவர்களின் இணையரான டாக்டர்.எம்.ஆர். பானு அவர்கள் புதுதில்லியில் இந்திய குடியரசுத் தலைவர் மாண்புமிகு. திரௌபதி முர்மு அவர்களின் திருப்பொற்கரங்களால் தேசிய ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருது 2025 என்கிற பெருமைக்குரிய விருதினை பெற்றுள்ளார். செவிலியத் துறையில் விரிவான சேவைகளுக்காக வழங்கப்படும் மிக உயரிய தேசிய அங்கீகாரமாக இது கருதப்படுகிறது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் நோயாளிகளுக்கான நரம்பியல் மீட்பு பிரிவை (Neuro Rehabilitation Centre) நிறுவுவதில் முக்கிய பங்காற்றியதோடு, புகைப்பிடிக்கும் பழக்கத்தை நிறுத்துவதற்கான ஒரு முழுமையான தலையீட்டு திட்டத்தையும் உருவாக்கியுள்ளார். அதற்காகவே இந்த விருது வழங்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் டாக்டர் பானு பல மருத்துவ பாடநூல்களை எழுதியதுடன் தேசிய மற்றும் பன்னாட்டு அளவில் பல ஆராய்ச்சி கட்டுரைகளையும் வெளியிட்டுள்ளார். இவரது பணி செவிலியத் துறையின் வளர்ச்சிக்கும் சமூகத்தின் நலனுக்கும் குறிப்பிடத்தக்கதொரு பங்களிப்பாகும். இவ்விருதினை பெற்றிருக்கின்ற மருத்துவர் பானு அவர்கள் நமது தமிழ்நாட்டைச் சார்ந்தவர் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். இந்த அரிய விருது தமிழ்நாட்டிற்கும் செவிலிய சமூகத்திற்கும் பெருமை சேர்க்கும் நிகழ்வாக அமைந்துள்ளது.